வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலம், ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சதுர அடி நிலப்பரப்புல பிரம்மாண்டமான ஒரு கோவில் எங்கன்னு கேக்குறீங்களா? அதுதான் kanchipuram. kanchipuramத்தில ஏலவார் குழலி உடனுறை அருள்மிகு ஏகாம்பரநாதர் சந்நிதி. அதனுடைய புதிய பார்வையில் அந்த கோவில் இருக்கக்கூடிய தனி சிறப்புகளை, சிறப்பு அம்சங்களை நாம இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த கோவில் வந்து இந்த கோவிலுடைய முக்கியமான சிறப்புகள்ல ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லவர்கள், சோழர்கள், விஜயநகர அரசர்கள் என்று பல்வேறு காலங்களில் வாழ்ந்த பல்வேறு மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இந்த காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவில். ஏகாம்பரநாதர் கோயிலை புதிய பார்வையில் நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய Parithipugazh சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்முடைய சேனல்ல கலை, இலக்கியம், அரசியல், ஆன்மீகம், தமிழ் இப்படி பல்வேறு துறை சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து தினசரி மாலை நான்கு மணி அளவில் நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டும் போராது, மறவாமல் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆல் என்றதை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போட்ட அத்தனை வீடியோக்களையும் நீங்கள் பார்க்க முடியும். வாருங்கள் நிகழ்ச்சிக்கு. ஏகாம்பரநாதர் கோவில், இந்த ராஜகோபுரத்தை பார்த்திருக்கீங்களா? அது வந்து ஐம்பத்தஞ்சு மீட்டர் நீள உயரம், ஐம்பத்தஞ்சு மீட்டர் உயரம் ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தை வடிவமைச்சது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் த கிரேட்ல மிக பெரும் பேரரசர். யாரு? விஜயநகர ஆட்சியில மிக பெரும் பேரரசர் கிருஷ்ணதேவராயர். அந்த கிருஷ்ணதேவராயரால வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ராஜகோபுரம் நம்ம ஏகாம்பரநாதர் கோயிலுடைய ராஜகோபுரம். ஐம்பத்தி ஐந்து மீட்டர் உயரம் ஒண்ணு. இந்த ராஜகோபுரத்துக்கு இடப்பக்கம் பிரம்மாண்டமான ஒரு விநாயகர். ஒரு பெரிய ஏணியில ஏறிதான் அந்த விநாயகருக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு குடம் தண்ணி ஊத்தணும்னா ஊத்த முடியும். அதே போல வலப்பக்கம் வந்து பிரம்மாண்டமான முருகர் மயில் மீது அமர்ந்து வள்ளியும் தெய்வானையோடு கூடிய ராஜகோபுரத்துல வலப்பக்கம் முருகர், இடப்பக்கம் விநாயகர். அந்த ராஜகோபுரத்துக்குள்ள நுழைஞ்சோம்னா முதல் வெளிப்பிரகாரத்துல ஒரு நந்தவனம், அந்த இடப்பக்கத்துல வந்து ரொம்ப அழகான ஒரு அழகிய வேலைப்பாடுகளோடு கூடிய ஆயிரம் தூண்களை கொண்ட ஆயிரங்கால் மண்டபம். ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பான வேலைப்பாடுகளோடு அந்த ஆயிரங்கால் மண்டபம் இன்னைக்கு பராமரிக்கப்படாமல் இருக்கிறது. அதாவது ஓரளவுக்கு பராமரித்து இருந்தாலும் அதுக்கு யாரும் போறதில்லை, அதை அனுபவிக்கிறது இல்லை. எப்படி தில்லை நாயக்கர் மகால வந்து எப்படி ஒரு அருங்காட்சியகமா பாக்குறாங்களோ அது போல kanchipuramத்தினுடைய இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்தினை ஒரு அருங்காட்சியகமாக மாற்றி மக்கள் அனைவரும் வருகின்ற வெளிநாட்டு பயணிகள் அனைவரும் பார்க்கும்படியாக அதை செய்யணும்ன்றதுதான் நம்மளோட கோரிக்கையாக இருக்கிறது. ரைட். இந்த kanchipuramத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர், ஏலவார் குழலி உடனுரை ஏகாம்பரநாதர் எப்படி உருவாகிறார் அப்படின்னா, கைலாயத்திலிருந்து பார்வதி தேவி வந்து மனித உருவெடுத்து ஒரு லிங்கம் செய்கிறார்கள் அந்த என்று சொல்லப்படுகிறது ஏகாம்பரநாதர் கோயிலுடைய லிங்கம். அந்த லிங்கம் வந்து மணலால் செய்யப்பட்ட லிங்கம். kanchipuram த்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதருடைய கருவறையில் இருக்கக்கூடிய லிங்கம் வந்து மணலால் செய்யப்பட்ட லிங்கம், ஏலவார் குழலியால் செய்து பூஜிக்கப்பட்ட ஒரு லிங்கம் தான் நம்முடைய ஏகாம்பரநாதருடைய லிங்கம். அந்த லிங்கம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ரொம்ப தொன்மை வாய்ந்த ஒரு கோவிலாக இந்த கோவில் கருதப்படுகிறது. பஞ்சபூத சிவஸ்தலங்களில் நிலம், நீர், ஆகாயம், காற்று, மணல் என்று சொல்லுகிற சொல்கிறோமே, நிலம், நீர், காற்று, ஆகாயம், உலகம் என்று சொல்கிறோமே. ஆக இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்பு என்றெல்லாம் சொல்கிறோம். இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் நிலம் சார்ந்த ஸ்தலமாக நம்ம காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயில், பிருத்வி என்று சொல்வார்கள் சமஸ்கிருதத்துல, நிலம் நிலம் சார்ந்த கோவிலாக வந்து காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவில் வந்து பார்க்கப்படுகிறது. காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவில்ல வந்து என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, காஞ்சி ஏகாம்பரநாதருக்கு அது மூலவர், அவருக்கு பூஜை நடப்பதற்கு முன்பாக kanchipuram த்துல ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு உள்ள நுழையும் போதே முதல்ல இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மயானீஸ்வரர். மயானத்தில் இருக்கக்கூடிய மயானத்திற்குரிய தலைவன். ஏக ஈசன் என்று சொன்னாலே, ருத்ரன் என்று சொன்னாலே அழிப்பவன் என்று பொருள். அந்த மயானத்திற்கு தலைவனாக இருக்கக்கூடிய மயானீஸ்வரருக்கு முதல்ல இங்க அபிஷேகம், குடமுழக்கு எல்லாம் நடத்தப்பட்ட பிறகுதான் அருள்மிகு ஏகாம்பரநாதருக்கு வந்து எல்லாமே செய்வார்கள். அது வந்து இங்க இருக்கக்கூடிய சிறப்புகள்ல ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு இங்க சொல்லப்படக்கூடிய விஷயங்கள்ல முக்கியமான விஷயம் என்னன்னா, kanchipuram த்துல ஏழு புண்ணிய தீர்த்தங்கள், வாரத்தின் ஏழு நாட்களுக்குரிய ஏழு புண்ணிய தீர்த்தங்கள்ல திங்கட்கிழமைக்கு உரிய தீர்த்தமாக திங்கட்கிழமைக்குரிய தீர்த்தமாக கருதப்படுவது எது என்று சொன்னால் சிவகங்கை தீர்த்தம். இந்த சிவகங்கை தீர்த்தம் என்பது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய திருக்குளத்தை வந்து ஏழு புண்ணிய தீர்த்தங்கள்ல திங்கட்கிழமைக்குரிய தீர்த்தம்னு சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவில்ல கரிகால சோழனுடைய சிலை இந்த அளவும் இருக்கிறது. நாம போனீங்கன்னா அவசியம் பார்க்கலாம். நூத்தி எட்டு லிங்க தரிசனம் பார்க்க வேண்டுமா? காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு செல்லுங்கள். ஆயிரத்தி எட்டு லிங்க தரிசனம் பார்க்க வேண்டுமா? காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு செல்லுங்கள். நூத்தி எட்டு லிங்கத்தையும் சேர்த்து ஒரு லிங்கமாக பார்க்க வேண்டுமா? காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போகலாம். ஆயிரத்தி எட்டு லிங்கத்தையும் சேர்த்து ஒரு லிங்கமாக பார்க்க வேண்டுமா? காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போகலாம். இத்தனை சிறப்புகள் இங்கு உண்டு. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவில்ல வெளிப்பிரகாரத்துல நந்திக்கு பின்பக்கம் வந்து யார் இருப்பான்னு சொன்னா வாலீஸ்வரன் இருப்பார். இந்த வாலீஸ்வரனுடைய சிறப்பு என்னன்னா, அதாவது சுக்ரீவனுடைய அண்ணனாக இருந்த, ராமாயணத்துல சுக்ரீவனோட அண்ணனாக இருந்த வாலி, இந்த வாலி வழிபட்ட ஒரு ஈஸ்வரன் தான் வாலீஸ்வரன். இது வந்து மூன்றாவது பிரகாரத்துல இருக்கு. அதுவே பாத்தீங்கன்னா இரண்டாவது பிரகாரத்துல யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாவது பிரகாரத்துல ராமர் பூஜித்த சகஸ்ரலிங்கம் இங்க காஞ்சிபுரத்துல இருக்கு. ராமர் பூஜித்த சகஸ்ரலிங்கம் இருக்கு. ராமர் பூஜித்த சகஸ்ரலிங்கம் இரண்டாவது பிரகாரத்துல இருக்கு. வாலி வழிபட்ட வாலீஸ்வரன் மூன்றாவது பிரகாரத்துல இருக்கு. ராமரால் வதைக்கப்பட்டவன் வாலி என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட வாலி வழிபட்ட சிவனும் இருக்கக்கூடிய தலம், அப்படிப்பட்ட வாலியை வதைத்த ராமன் இருக்கக்கூடிய, ராமன் வழிபட்ட, ராமன் பூஜித்த சகஸ்ரலிங்கம் இருக்கக்கூடிய தலமும் நம்முடைய ஏகாம்பரநாதர் கோவில் தான். ஆக இத்தனை சிறப்புகள் உடைய நம்முடைய ஏகாம்பரநாதர் கோயில்ல இந்த சிறப்புகளுக்கெல்லாம் இன்னும் சிறப்பு சேர்க்கிற மாதிரி ஸ்படிகலிங்கம். காஞ்சிபுரத்துல ஏகாம்பரநாதருடைய மூலஸ்தானத்துக்குள்ள வருவதற்கு முன்பாக முதல் பிரகாரத்துல இடப்பக்கம் போனீங்கன்னா ஸ்படிகத்தாலே ஆன மிகப்பெரிய லிங்கம். இந்த ஸ்படிக லிங்கத்துக்கு மட்டும் நம்ம பார்க்க முடியாது. ஸ்படிகலிங்க அந்த ஸ்படிகலிங்கத்துக்கு நேர் பார்த்தார் போல ஸ்படிகத்திலேயே நந்தி இருக்கும். அது ஒரு சிறப்பு. அதே இந்த முதல் பிரகாரத்துல பிரளய ஈஸ்வரன், எங்கும் அவ்வளவா பார்க்க முடியாத பிரளய ஈஸ்வரன் அங்கே இருக்கிறார். அது மட்டும் இல்லாம இரண்டாவது பிரகாரத்துல பிரளய காளி இருக்கிறார். அதாவது காமாட்சி அம்மன் வந்து தியானம் செய்தா, காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் வந்து தியானம் செய்கிறார்கள். அப்படி தியானம் செய்யும் போது காஞ்சியை காப்பதற்காக எட்டு திசைகளையும் எட்டு காளிகளை நிறுத்தினார்கள் என்றெல்லாம் புராண கதை சொல்வதுண்டு. அந்த எட்டு காளிகளில் ஒரு ஒருத்தியாக இருந்தவள் தான் பிரளயகாளி. ஆக காஞ்சியில் இருக்கக்கூடிய அஷ்டகாளிகளில் ஒருத்தி வந்து பிரளயகாளி. அந்த பிரளயகாளியை நாம் தரிசிக்க வேண்டுமானால் காஞ்சிபுரத்துக்கு எந்த ஒரு அபாயமும் நேராமல் காத்து கொண்டிருப்பவள் இன்றும் அந்த பிரளயகாளியும் பிரளய ஈஸ்வரனும் தான். அந்த பிரளயகாளியை தரிசிக்க வேண்டுமானால் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் கோயிலில் இரண்டாவது பிரகாரத்துல பிரளயகாளியினுடைய சந்நிதி இருக்கிறது. அவளுக்கென்றே தனி சந்நிதி இருக்கிறது. அது வேறெங்கும் இல்லாத ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சமுக விநாயகர் இங்க இருக்கார். அது ரொம்ப ஒரு சிறப்பு. பஞ்சமுக விநாயகர், அதுவும் ரொம்ப பழமையான ஒரு விநாயகர், பஞ்சமுக விநாயகர் இங்க இருப்பது ஒரு சிறப்பு. அது மட்டும் அல்லாது இங்கு வந்து ஒரு சிவன் கோயிலாக இருந்தாலும் நிலாத்துண்ட பெருமாள் என்று பெருமாள் அங்கே வீற்றிருக்கிறார். எங்குமே பார்த்தோமே ஆனால் சிவபெருமானுக்கு நேராக பெருமாள் இருப்பார். விஷ்ணு வழிபட்ட தலம் என்று சொல்வார்கள். சிவபெருமானுக்கு பின்புறம் பெருமாள் இருப்பார். எல்லா கோவில்களிலும் பின்புறம் இருப்பார். பெருமாளே சிவனை நோக்கி இருக்க மாதிரி ஒரு கோயில் வந்து நம்ம காஞ்சி காஞ்சிபுரத்தை அடுத்த திருமால்பூர் என்கின்ற ஒரு ஊர்ல திருமால் பேரு என்று சொல்லக்கூடிய அந்த தலத்துல பெருமாள் வந்து நேரடியாக சிவனை வழிபடுவது போன்று இருக்கும். ஆனா ஏகாம்பரநாதர் கோவில்ல இதுக்கெல்லாம் வித்தியாசமாக ஈசனுக்கு நேராகவும் பெருமாள் இருக்க மாட்டார், ஈசனுக்கு பின்புறமும் பெருமாள் இருக்க மாட்டார். பெருமாள் எங்க இருப்பார் என்றால் ஈசனுக்கு அந்த முதல் பிரகாரத்தை சுற்றி வரக்கூடிய அந்த இடத்துல வந்து அந்த முனையில வந்து நம்முடைய பெருமாள் வந்து இருப்பார். நிலாத்துண்ட பெருமாள் இருப்பார். அது ஒரு இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. இந்த பிரளய காளியினுடைய உற்சவர் சிலையும் அங்கே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஏகாம்பரநாதருடைய உற்சவ சிலை பெரும் சர்ச்சைக்குள்ளான சிலை, பல பல நாட்களாக பேசப்பட்ட ஒரு சிலை வந்து சிலை தடுப்பு வழக்குகள்லாம் பேசப்பட்ட ஒரு சிலை வந்து சோமஸ்கந்தர் என்று சொல்லக்கூடிய உற்சவர். அது அதுல வந்து நம்ம நம்ம அதை அதை பற்றி நம்ம பேச வேண்டியதாக இருக்கிறது. ஏகாம்பரநாதர் கோவில்ல முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணுத்த நீங்க சொல்லவே இல்லையே, எதோ சொல்லி கொண்டிருக்கிறீர்களே நீங்க நினைக்கலாம். ஆமா, மூணாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான மாமரம் இங்க இருக்குது. அது ரொம்ப சிறப்பு. மூணாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான மாமரம். இந்த மாமரத்துல நான்கு கிளைகள் இருக்கக்கூடிய நான்கு கிளைகள், மூணாயிரத்தி ஐநூறு வருஷம் மரம் இன்னும் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய நான்கு கிளைகளை எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு வேதத்திற்கு சமம் என்று சொல்கிறார்கள். நான் மறைக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய ஈசன் அந்த மாமரத்தின் கீழ் வீற்றிருக்கிறான். அந்த நான் மறைகளுக்கும் ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு மறையாக, ஒவ்வொரு வேதமாக, ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய அந்த நான்கு வேதங்களாக அந்த நான்கு கிளைகள் மாமரத்திலே பிரிந்திருக்கிறது. இதுல இன்னும் ஒரு மேற்கொண்டு சிறப்பு என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு கிளையில் இருக்கக்கூடிய மாங்கனிகளும் ஒவ்வொரு விதமான சுவையை தருவதுதான் இதுல இருக்கக்கூடிய மிக சிறிய மிகப்பெரிய சிறப்பு. நூத்தி எட்டு லிங்க தரிசனம், ஆயிரத்தி எட்டு லிங்க தரிசனம், நடராஜர் சந்நிதி இங்க ரொம்ப சிறப்பு. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கால பைரவர் இங்க இருக்கிறார். நாயோடு இருப்பார் கால பைரவர், பிரம்மாண்டமாக இருப்பார். அது ஒரு சிறப்பு. அதுபோல இந்த கோவிலுடைய மிக சிறந்த சிறப்பு அம்சங்கள்ல ஒன்னா நம்ம என்ன பார்க்கணும், நம்முடைய புதிய பார்வையில தனி சிறப்பு அம்சமா நம்ம பார்க்கறது என்னன்னா, இந்த கோவிலினுடைய உற்சவம். பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த உற்சவத்துல ஒவ்வொரு நாளும் இன்றளவும் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலேயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், ஒவ்வொரு சாதியை சேர்ந்தவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து உற்சவம் செய்வது வந்து இந்த கோவில் இருக்கக்கூடிய சிறப்பு. எப்படி பெருமாளுக்கு கருட சேவை சிறப்பாக பேசப்படுகிறதோ அது போல ஈசன் கோவில்கள்ல நந்தி சேவை, அதிகார நந்தி சேவை மூன்றாம் நாள் உற்சவம். வரதராஜ பெருமாளுக்கு மூன்றாம் நாள் உற்சவம் கருட சேவை, அது போல ஏகாம்பரநாதருக்கு மூன்றாம் நாள் உற்சவம் அதிகார நந்தி சேவை, வெள்ளியில இருக்கக்கூடிய அதிகார நந்தி சேவை என்கிற சிறப்பு. அந்த பத்து நாள் உற்சவத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களும் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதுல பத்து தலை ராவணன் வந்து ரொம்ப சிறப்பு, யானை வாகனம் ரொம்ப சிறப்பு, மாவடி சேவை, வெள்ளி தேர், மரத்தேர். நீங்க வந்து வெளியூரை சேர்ந்தவங்களா இருந்தா கண்டிப்பாக வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் kanchipuram த்துக்கு வந்து பத்து நாட்கள் தங்கி அந்த ஏகாம்பரநாதர் வீதி உலா வருவாரே, அந்த காட்சியை, அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்கள் தரிசித்து ஏகாம்பரநாதருடைய எல்லா அருளையும் நீங்கள் பெற்று வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் ஏகாம்பரநாதருடைய தனி சிறப்புகளை, தனி தன்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே ஏகாம்பரநாதர் பத்தி, ஏகாம்பரநாதர் கோயிலை பற்றி நம்ம படம் பிடித்து ஒரு பதிவு போட்டிருக்கோம். அந்த பதிவுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். அந்த பதிவையும் பாருங்கள். அதுல நம்ம விலாவரியாக பேச முடியவில்லை. நம்முடைய Parithi Pugazh சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து சொன்னாங்க, சாந்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர், திருமதி சாந்தி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள், இந்த கோவிலை பற்றி விலாவரியாக சொல்வதற்கு நிறைய இருக்கிறது, நீங்கள் சொல்லவில்லையே என்று. நாம் அந்த கோவிலை படம் பிடிக்கும் போது அவற்றை எல்லாம் நம்மால் சொல்ல முடியவில்லை. இன்று எனக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்க கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த கோவிலுடைய தனி சிறப்புகளை, சிறப்பு அம்சங்களை நான் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம், பகிர விரும்பினால் ஷேர் செய்யலாம். மறவாமல் நம்முடைய Parithi Pugazh சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வாருங்கள், நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.